தமிழ் நீதி கதைகள். தங்கமா வெள்ளியா? ஒரு நாட்டில் பொருளாதார நிபுணர் ஒருவர் இருந்தார். அந்த நாட்டு மன்னர் எந்த ஒரு முக்கியமான காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அந்த நிபுணரை அழைத்து ஆலோசனை கேட்ட பிறகே செய்வார். அவரின் புகழ் மற்ற நாடுகளுக்கும் பரவியது. ஒரு நாள் பொருளாதார நிபுணரை அவர் வசிக்கும் ஊரின் தலைவர் அழைத்து, நீ நாட்டுக்கே பொருளாதார விஷயங்களில் ஆலோசனை வழங்குகிறாய், ஆனால் உன் மகனை கவனிக்காமல் விட்டுவிட்டாயே. அவனுக்கு உலோகத்தில் அதிக விலை மதிப்பானது தங்கமா அல்லது வெள்ளியா என்று கூட தெரியவில்லையே. நாட்டு விஷயங்களை கவனிச்சது போதும், வீட்டையும் கொஞ்சம் கவனி என்று கூறினார். வீட்டுக்கு வந்த நிபுணர் தனது மகனை அழைத்து, மகனே, உலோகத்தில் விலை மதிப்பானது தங்கமா வெள்ளியா என்று கேட்டார். அதற்கு அந்த மகன் தங்கம் என பதிலளித்தான். உடனே தந்தை, பிறகு ஏன் இந்த ஊர் பெரியவர்கள் உன்னை பற்றி என்னிடம் புகார் கூறினார்கள்? நான் உன்னை சரியாக வளர்க்கவில்லை என்றும் தங்கத்திற்கும் வெள்ளிக்கும் உள்ள வித்தியாசத்தை கூட அவன் அறிந்திருக்கவில்லை என்று என்னிடம் சொன்னார்கள் என்று சந்தேகத்துடன் கேட்டான். அதற்கு அந்த மகன், தந்தையே, தினமும் நான் பள்ளிக்கு செல்லும் போது உங்களிடம் என்னை பற்றி சொல்லிய பெரியவர்கள் என்னை அழைத்து ஒரு கையில் வெள்ளி நாணயங்களையும் ஒரு கையில் தங்க நாணயங்களையும் வைத்துக்கொண்டு, இதில் எது பெரியதோ அதை நீ எடுத்துக்கொள் என்று கூறுவார்கள். நான் உடனே வெள்ளி நாணயங்களை எடுத்துக்கொள்வேன். அவர்கள் கலகலகலவென்று சிரிப்பார்கள். நான் வெள்ளி நாணயத்தை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு சென்று விடுவேன் என்றான். இதை கேட்டு அதிர்ந்த நிபுணர், வெள்ளியை விட தங்கம்தான் விலை உயர்ந்தது என்று உனக்கு தெரிந்திருந்தும் ஏன் வெள்ளியை எடுத்துக் கொள்ளுகிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த மகன் தந்தையை தனது அறைக்கு அழைத்துச் சென்று ஒரு பெட்டியை திறந்து காண்பித்தான். அந்த பெட்டி நிறைய வெள்ளி நாணயங்கள் இருந்தன. அப்போது மகன் சொன்னான், தந்தையே, ஒவ்வொரு முறையும் அவர்கள் என்னிடம் தங்க வெள்ளி நாணயங்களை காண்பிக்கும் போதும் நான் வெள்ளி நாணயங்களையே எடுத்துக்கொள்வேன். அதனால்தான் என்னிடம் இவ்வளவு வெள்ளி நாணயங்கள் இருக்கின்றன. நான் எப்போது தங்க நாணயத்தை தேர்வு செய்கிறேனோ அன்றுடன் இந்த ஆட்டம் நின்று போகும். அவர்களை ஆட்டத்தில் வெற்றி பெற விட்டுவிட்டு நான் நிஜத்தில் ஜெயித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினான். இந்த பதிலை கேட்டதும் ஆனந்தமடைந்தார் அவனுடைய தந்தை.
நீதி: புத்தியுள்ளவர்களுக்கு என்றுமே வெற்றிதான்.